ஏற்கனவே அவருக்கு அவருக்கு நிதி வழங்க வேண்டும் என்று தென்னாப்பிரிக்காவில் பல பேர் நிதி வசூல் செய்து கொண்டு சென்று விட்டார்கள். இந்த தகவல் மகாத்மா காந்தியுடைய கவனத்துக்கு போகிறது. மகாத்மா காந்தி அவர்கள் நான் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை அழைத்து உங்களுக்கு நான் நன்கொடை வசூல் பண்ணி தருகிறேன் என்று சொன்னபோது அதை ஏற்க மறுத்து அவருடைய சுயமரியாதையை யாரிடமும் இழக்காமல் கடைசி காலத்தில் வாடகை வீட்டில் குடியிருந்து தன்னுடைய மகளோடு தெருவில் மண்ணெண்ணெய் விற்று வாழ்ந்து மறைந்த பெருந்தகை வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அவருடைய எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் அவருக்கு மரியாதை செய்ததை பெருமையாக கருதுகிறோம். இந்த நாட்டில் உள் இப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அரசியலில் இருக்கின்றவர்களுக்கு யாரை அடையாளமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை அடையாளமாக எடுத்துக்கொள்வது எல்லோருக்கும் பெருமை. நன்றி, வணக்கம்.
எஸ்ஐஆர் விவகாரத்துல நடிகர் விஜய் வந்து எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்காரு, போராட்டம்லாம் நடத்திருக்காரு. திமுக போராட்டம் நடத்திருக்காரு, இப்ப அவங்களும் போராட்டம் நடத்திருக்காங்க.
யாரு?
விஜய் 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 தமிழக வெற்றி கழக விஜய்.
விஜய்.
ஆனா விஜய் திமுகவை கண்டிச்சு தான் ஆர்ப்பாட்டமே நடத்தினார்.
விஜய்
திமுக தான் உள்ள இடையில இருந்து எங்களுக்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்க விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம்.
அவர் எஸ்ஐஆரை எதிர்த்து போராடினாரா திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டமானே தெரியல. எஸ்ஐஆரை எதிர்த்து போராடினா நேரே டெல்லியில் இருக்கு உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் டெல்லியில் இருக்கு. ஞானேஷ்குமார் தான் அதனுடைய தேர்தல் ஆணையுடைய தலைவர். அவர்கிட்ட போய் மனு கொடுக்கணும். இங்கே மாநிலத்தில் போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு மாநில அரசுக்கு எதிராக போராடினா இது போராட்டம் வந்து ஒரு கண் துடைப்பு போராட்டம். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை மனதுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே நானும் போராடுறேன் எஸ்ஐஆருக்குங்கிறத மக்கள் நம்பலை. அதனால்தான் அந்த எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டங்கிற போர்வையில் தமிழக அரசை விமர்சனம் பண்ணாங்களே தவிர அந்த எஸ்ஐஆருக்கு விரோதமாட்டு எந்த வார்த்தையும் பயன்படுத்தலை. அது சொன்ன வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும், விடுபட்டுறோம் காலம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதனால் என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க எதிர்த்து சொல்ல முடியா சொல்லிட மாட்டாங்க.
இல்ல ஒரு பக்கம் திமுக
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை மனசுல வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப அந்த பக்கம் நெருங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எதிர் திசையில போயிட்டாங்கன்னு
நல்ல அவங்க நினைக்க நடக்கும்,
யார் நினைக்கிறது நடக்கும்?
யார் நினைக்கிறது நடக்கும் சார்?
அவங்க ம ரெண்டு பேரும் நினைக்கிறது நடக்கும்.
எந்த ரெண்டு பேரும்
எந்த ரெண்டு பேரும் சார்?
நீங்க எந்த ரெண்டு பேரும் கேட்கலோ அந்த ரெண்டு பேரும்.
சார், கடந்த பருவமழையில போது ஜங்ஷன்ல பயங்கரமா ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சு.
சரி, ஒரு புறம் திமுக சார், ஒரு புறம்
அடுத்த மூணு ஆறு மாசத்துக்குள்ள அந்த ஆக்கிரமிப்புல அகற்றப்படணும் அப்படின்னு பொறுப்பு அமைச்சர் கேனர் உத்தரவாதம் கொடுத்துட்டு ஒரு வருஷம் ஆகுது. அடுத்த பருவமழை ஆரம்பிச்சிருச்சு.
நாளை மறுநாள் நாளை மறுநாள் பொறுப்பு அமைச்சர் வருவாங்க, கேளுங்க.
இன்னும்
நிறைய பணிகள் நடந்திருக்கு.
ஒரு தனியார் பண்ணுற மாதிரி உடனே தூக்கி தூரப்பட முடியாது. அதற்குரிய பணிகள் நிறைய செய்திருக்கு. பூர்வாங்க பணிகள் சட்டப்படி என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அவ்வளவும் எடுத்திருக்காங்க. அது விவரம் இன்னும் அதிகமாக தெரியணும்னா அமைச்சர் வருவாங்க, நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக சொல்லுவோம்.
சார், ஒரு புறம் ஒரு புறம் திமுக வந்து எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கி, அதே மற்றொரு புறம் திமுகவினுடைய உறுப்பினர்கள் பூத்துக்கு பூத்துல இருக்கக்கூடிய முகவர்களை கொண்டு பணியும் செய்ய சொல்றீங்க. ஒரு பக்கம் அச்சத்தோடு இந்த விவகாரத்தை வந்து திமுக அணுகுகிறதா? எஸ்ஐஆரை கண்டு திமுக அச்சப்படுகிறதா?
இப்போ அச்சம் என்பது மடமேடா, அந்த கொள்கை தான் இங்கே தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் யாரை கண்டும் அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வி வந்து அந்த எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன செய்கிறாங்க, அந்த பூத் ஒவ்வொரு பூத் வைஸாக போய் நிற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் முதல்ல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குங்கிறதையும் தெரிஞ்சு கேளுங்க. தேர்தல் ஆணையம் சொல்லிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் நாள் ஒன்றுக்கு ஐம்பது வாக்காளர்களை அணுகி அவங்களுடைய ஃபார்ம் எல்லாம் பூர்த்தி செய்து பிஎல்ஓ அந்த வாக்காளர் ஒவ்வொரு வாக்குச்சாவடியினுடைய அலுவலர் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. இதை நம்ம நீங்கள் கேட்டீங்களே முதல்ல, விஜய் கட்சிக்காரங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு அரசு என்ன செயல்படுது அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கோ அதுபடியும் பேர்கிட்டு இருக்கோம். இந்த எஸ்ஐஆர் தவறு அப்படின்ட்டு சொல்லி அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டமும் பண்ணுதோம், போராட்டமும் பண்ணுதோம். உச்ச நீதிமன்றத்தில் என்ன செய்யிருக்கோம், வழக்கும் தொடர்க்கு. ஏற்கனவே கடந்த வாரம் வந்து ரெண்டு வாரம் ஒத்தி வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து அதை எதிர்க்கிறவங்க, நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் வந்தாருன்னு, உண்மையிலே எதிர்க்கிறதா இருந்தால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாமே இதுக்குள்ள. அது வந்து அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், போலியாக இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஒன்றுபட்டுக்கிட்டு தாங்க ரெண்டு பேருங்க. நன்றி.
வேலைப்பளு வேலைப்பளு அதிகமா இருக்கு, எஸ்ஐஆர் சார்ந்த பணிகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அது அவங்க உரிமை.
இல்ல, இந்த போராட்டத்துக்கு பின்புலத்துல திமுக அரசு தான் இருக்குன்னு நேற்று தமிழிசை சவுந்தரராஜன் வேற குற்றம் சாட்டியிருக்காங்க.
இருக்குதுன்னு சொல்றாங்களே.
அது ஒருபோதும் அப்படி வந்து தூண்டி விடுற வேலை எங்களுக்கு கிடையாது. முடிஞ்சால் நோ ரோட்டில் வந்து உண்மையை பேசி வெளிப்படையாட்டு போராடுவோம்.
பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு ஜாக்டோ ஜியோ போராட்டம் நடத்துறாங்க. ஏற்கனவே ஆட்சி ஆரம்பி அமைக்க முன்னாடியே இந்த போ- கோரிக்கையெல்லாம் சொன்னோம்.
இல்லை, ஜாக்டோஜி அவங்களுடைய உரிமை, அரசு அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்திருக்கு. இப்போ கூட ஒன்றிய அரசு அகவலப்படியை கூடின உடனே அடுத்த நிமிஷமே அகவலப்படியை கூடி பல ஆயிரம் கோடி ரூபா நம்முடைய பணியில் இருக்கின்றவர்களுக்கு பல நல்ல திட்டங்கள் அரசு பண்ணிகிட்டு இருக்கு. ஜாக்டோ ஜியோ உயர் மட்டத்தில் இருக்கவங்களோட அரசு பேசிக்கிட்டு தான் இருக்கு, அவங்களுக்கும் தெரியும்.
இந்த நாலரை ஆண்டுகளமா பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்க செயல்படுத்தவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் முன் வச்சு இன்னைக்கு போராட்டத்தையும் முன்னெடுத்து.
நீங்கள் இப்போ ஒரு முப்பத்தேழாயிரம் கோடி ரூபா பாக்கி இருக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் நிர்மலா அம்மா தான் நிதி அமைச்சர், அந்த பணம் வரல. சமக்கர சிக்ஷா அபியானுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா தரல. நிதி நெருக்கடியை கொடுக்குறாங்க ஒன்றிய அரசு. அவங்களே நிதி நெருக்கடியை கொடுத்து ஏதேனும் நலத்திட்டங்கள் அல்லது இந்த ஓய்வூதியங்கள்லாம் நடக்கக்கூடாது, இவங்க எதுவும் செய்திடக்கூடாதுன்னே நெருக்கடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதையும் வாங்கித்தாங்க.
சார், திமுக நடத்த
கோயில்பட்டியில கோயில்பட்டியில நேத்து நடந்த ஒரு நிகழ்ச்சியில பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தேர்தல் காலங்கள்ல திமுகவுக்கு துணை போவார்னு கேட்ட ஒரு கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் மிக கடுமையான ஒரு பதில் அளிச்சிருக்காரு. உங்க உங்க நாலேஜுக்கு வந்ததா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது எனக்கு தெரியல, என்ன கேள்வி கேட்டு என்ன பதில் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.
அண்ணே செல்லு, அண்ணே
கப்பலோட்டிய தமிழ் வஉசி புகழ், கப்பலோட்டிய தமிழ் வஉசி புகழ், செக்கிழுத்த தமிழ் வஉசியின் புகழ், செக்கிழுத்த தமிழ் வஉசியின் புகழ், வீர தலைவர் வஉசியின் புகழ், தமிழ் கவிஞர் வஉசியின் பிள்ளை, தமிழ் பிள்ளை வஉசியின் புகழ், கப்பலோட்டிய தமிழ் வஉசியின் புகழ்,
ஹலோ செல்போன்.
செக்கிழுத்த செம்மல் வ உ சி புகழ், சுதந்திர போராட்ட தியாக மாவீரன் வ உ சி புகழ், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி புகழ். ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை புகழ், ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை புகழ், தேசிய தலைவர் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா வ உ சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சரிதானா? இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடியதில், ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியதில் மிக முக்கிய பங்கு வகிப்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நம்முடைய திருநெல்வேலி மா ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர்.